Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனல்ல தற்போது என்ன செய்தி பார்க்க போறோம் அப்படின்னா, செயல்படாத பான் கார்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் வந்து அபராதம் விதிக்க போறாங்க. அது தொடர்பான செய்தியை தான் தற்போது பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டு இணைப்பு தொடர்பான கடுமையான நடவடிக்கைகளை வந்து வருமான வரித்துறை வந்து எடுத்துட்டு வராங்க. ஆதாருடன் இன்னும் பான் கார்டு இணைக்காதவர்கள், நிதி பரிவர்த்தனைகள்ல பான் கார்டு எண்ணை பயன்படுத்துபவர்கள் இப்போது வந்து அபராதம் செலுத்த நேரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது போன்ற ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் வருமான வரி சட்டத்தின் பிரிவு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பியின் கீழே பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் வந்து விதிக்கப்படலாம். நீங்க வந்து உங்க பேன் கார்டை வந்து ஆதாருடன் இணைக்கவில்லை என்றால் அது செயல்படாததாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அத்தகைய பேன் அட்டைகள் வந்து இப்போது வரி மற்றும் நிதி நோக்கங்களுக்காக செல்லாததாக வந்து மாறிடுது. இந்த செயலற்ற பேன் கார்டை பயன்படுத்தி ஒருவர் வந்து நிதி நடவடிக்கைகளை மேற்கொண்டா அது வந்து சட்ட மீறலா வந்து கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையான காரணங்களுக்காக ஒரு நபருக்கு இரண்டு பான் கார்டு கூட இருக்கலாம். உதாரணமாக பெயர்ல அல்லது பிற தகவல்ல மாற்றம் இருந்து அந்த நபர் வந்து ஏற்கனவே உள்ள பேன் எண்ணை சரி செய்வதற்கு பதிலாக புதிய பேன் எண்ணுக்கு வந்து விண்ணப்பிக்கிறாரு. திருமணத்திற்கு பிறகும் சில பெண்கள் புதிய பேன் எண்ணை பெறுகிறாங்க. அதே நேரத்துல பெயர்ல மாற்றம் மட்டுமே போதுமானதாக வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. ஆனா சிலர் போலி ஆவணங்கள் அடிப்படையில வேறொருவரின் பெயர்ல போலி பேன் கார்டை பெற்று அதன் மூலம் நிறுவனங்களை உருவாக்குறாங்க. இது போன்ற சந்தர்ப்பங்கள்ல வருமான வரித்துறை இப்போது முற்றிலும் வந்து கடுமையான நிலை நிலைப்பாட்டை வந்து எடுத்துட்டு வராங்க. இப்போது ஒரு நபர் நிதி பரிவர்த்தனைகள்ல செயல்படாத பேன் எண்ணை பயன்படுத்தினால் பிரிவு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பியின் கீழே ஒரு ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் பத்தாயிரம் ரூபாய் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படலாம். ஒருவரிடம் இரண்டு பேன் கார்டுகள் இருந்தால் கூடுதல் பான் கார்டு உடனடியாக வந்து ஆன்லைன்ல வந்து நீங்க சரண்டர் பண்ணிடணும். ஏற்கனவே உள்ள பேன் தரவுகள்ல மாற்றங்கள் அல்லது திருத்தம் பேன் கார்டின் மறுமதிப்பு படிவத்தை வந்து நீங்க நிரப்பி சரண்டர் பண்ணலாம். வருமான வரித்துறை தொழில்நுட்பத்தை வந்து தற்போது வந்து நாடியிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு பகுப்பாய்வுகளின் உதவியுடன் தவறாக பயன்படுத்துவது வந்து அடையாளம் வந்து கண்டிருக்காங்க. செயலற்ற பான் கார்டு மூலம் செயல்படுத்தப்படும் அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனைகள் வந்து தற்போது நிறைய நடந்துட்டு இருக்கு. தவறான அல்லது போலியான பணத்தை திரும்ப பெறும் கோரிக்கைகளும் வந்து வந்துட்டு இருக்கு. செயலற்ற பான் கார்டு மூலம் தாக்கல் செய்யப்பட்ட வருமான வரி வருமானங்கள் வந்து செல்லாது. எனினும் மேற்கூறிய இந்த நடவடிக்கைகள் அனைத்து வந்து கண்காணிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க இன்னும் உங்க பேன் கார்டுடன் ஆதார் கார்டை வந்து இணைக்கல அப்படின்னா அதை வந்து உடனே வந்து செயல்படுத்துங்க. அப்படி செயல்படுத்த தவறுனா உங்க பான் கார்டு வந்து கேன்சல் செய்யப்படும், வங்கி அல்லது கணக்குகள் வந்து முடக்கப்படும், வரி திரும்ப பெறும் கோரிக்கைகள் வந்து நிராகரிக்கப்படும், வருமான வரி வருமானங்கள் தாக்கல் செய்யப்படாமல் போகலாம். இந்த நடவடிக்கை வந்து அடையாள சரிபார்ப்பை வலுப்படுத்துவதற்கும் வரி ஏய்ப்பை அகற்றுவதற்கும் அரசாங்கத்தின் மிகப்பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கு. நீங்க இன்னும் செயல்படாத பேன் கார்டை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் எச்சரிக்கையாக இருங்க. ஒவ்வொரு பரிவர்த்தனையும் உங்களுக்கு வந்து அதிக விலையை கொடுக்கக்கூடும். அதனால வந்து நீங்க உடனே ஆதார் கார்டு பேன் கார்டும் இணைக்கும் வேலைகளை வந்து பாருங்க. நன்றி.